வந்து ஃபுல்லா தண்ணி தான். இது ஃபுல்லா காலி இடமா இருந்தது. பெஞ்ச மழைக்கு வந்து ஃபுல்லா தண்ணி வந்தது.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் உங்களுடைய லெக்சர்.
எல்ஏ கப்பல்
நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து அண்ணா இதை பண்ணுங்க, உங்க ஊர்லாம் எப்படி இருக்கு, ஏன்னா எல்லாமே தென்காசி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் எல்லாமே தண்ணியில் அடிபட்டுக்கிட்டு இருக்கு, உங்க ஊர் எப்படின்னா இருக்கு அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்கீங்க. ஸோ நாங்கள் சில வீடியோலாம் எடுத்திருக்கோம். எல்லாமே நான் கிட்டத்தட்ட நாங்கள் அவங்க ஊர்ல இருந்தோம். ஸோ எல்லா வீடியோல
கீரமங்கலத்துல இருந்தோம். ஸோ ஃபுல்லா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
எங்கெங்கெல்லாம் தண்ணி அடிபட்டு இருக்கு அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. எல்லா ஊரும் இந்த சைடு ஃபுல்லாவே தண்ணி ஃபுல்லா அடி, இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. பட் தூரலாக இருக்குது, இப்போ அப்படியே ஸ்லோவாக இருக்குது மழை. பெருசாக பெய்யலை. பெருசாக பெய்ந்து மூணு நாள் பெஞ்சிச்சு, மூணு நாள் ரொம்ப அடி வாங்கிடுச்சு ஊரே. சரிங்களா?
ஸோ அது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்த சைடு இல்லை. ஆமாம், நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா புயல் நம்மளோட, அதாவது எப்பயுமே ஏதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு மழை புயல் வந்து இப்போ திரும்ப வந்து நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாதிரி ஒரு மாவட்டங்கள்ல வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்குன்ட்டு போட்டிருந்தாங்க.
இதில் என்னன்னா, சென்னையில தான் எல்லாரும் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இங்கேருந்து எல்லாருமே இது பண்ணாங்க. ஆனால் நானாக சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல இந்த தென்காசி, திருச்செந்தூர், திருநெல்வேலியெல்லாம் இப்படி தண்ணியில், தூத்துக்குடியெல்லாம் தண்ணியில் அடிபடணும் சத்தியமாக. ஏன்னா இது எல்லாமே ஹைட்டாக இருக்கிற ஏரியா, மலையிலேருந்து கீழே போகிறது தான்.
மலை மேல அந்த பள்ள ஆ அந்த மாதிரி தான் நாங்களும் நினைச்சோம். பட் ஆனா யாரும் அஜாகிரதையாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு காமிச்சிட்டாரு.
நான் பாட்டு ஆமாம் கொடுத்துருக்காப்புல.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இவங்களுக்கு மாலை போடுற அன்னை காலையில் அதுக்கு முன்னாடியில இருந்தே மழை தான், விடவே இல்லை.
இல்லை, முதல் நாள் சாயங்காலத்துலேருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் தொடர்ந்து மழை நிற்கவும் இல்லை, பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இங்கே கூட லைட்டாக தான் பெஞ்சிச்சு. ஒரு நேரம் பெருசாக பெய்யுது, அப்புறம் லைட்டாக பெய்யுது.
ஆனா இவங்களுக்கு மாலை போடுற டைம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், வீடியோல தான் ஃபுல்லா மாலை போடுறப்ப வீடியோ, மாலை போடுற கோயில் போகும்போது மழை.
ஆனால் மழை
அங்க திருமலை கோயில்ல மட்டும், ஆமா திருமலை கோயில்ல கொஞ்ச நேரம் போனோம், போகும்போது மழையில திரும்பி கிளம்பும் போது மழை வந்துருச்சு.
அங்கேயும் லைட்டாக மழை வந்துருச்சு. மழை பெருசாக பெஞ்சிச்சு.
ஸோ ரொம்ப மழை.
என்னன்னா இங்கேருந்து அந்த குற்றாலம் தண்ணியும் நேராக எங்கே போகுது?
தாமிரபரணி தண்ணியில தான் கலக்காது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்,
இங்கே குற்றாலத்தில் சும்மாவே மழை லைட்டாக பெஞ்சாலே வெள்ளம் வந்துடும், குளிக்க அலோடு கிடையாது.
வந்துரும்.
ஆனால் இப்போ இந்த தடவை மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் செம போர்ஸ். எங்கே நம்ம நம்ம கார் பார்க்கிங் இருக்கிற இடத்துல தண்ணி ஊற்றிட்டு இருக்கு குற்றால தண்ணி.
அதாவது பழைய குற்றாலத்துல, பழைய குற்றாலம் இருக்கும் தெரியுமா? பழைய குற்றாலத்துல வந்து அந்த படியில ஃபுல்லா தண்ணி, அப்புறம் புது நம்மளோட மெயின் ஃபால்ஸ்ல செம்ம வெள்ளப்பெருக்கு, அப்புறம் ஐந்தருவிலுமே வெள்ளப்பெருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸு, மெயின் ஃபால்ஸு, பழைய குற்றாலம், அப்புறம் புலி அருவி, அது எல்லாம் எல்லாமே ஒன்று தான். அந்த எல்லா தண்ணியுமே கலந்து எங்கே வருதுன்னா சிற்றாறுல வருது.
நேராக
சிற்றாறுல தான் வருது, சிற்றாரா வருது. அது வந்து சிற்றாறு வந்து என்ன பண்ணுதுன்னா, சிற்றாறு வந்து நிறைஞ்சு போயிடுச்சா. நாங்கள் கீரமங்கலத்துல இருக்கும்போது ஃபுல்லாக செம்மையா நிறைஞ்சு போயிருச்சான்.
நிறைஞ்சு போயிட்டு இருக்கு. அந்த மேலேயே போயிட்டு இருந்துச்சுனாங்க அந்த இடத்துல. அது ரொம்ப பள்ளம் கீழே இருக்கும்.
ம் அந்த ஆறே
கீழே பார்க்குற மாதிரி ரொம்ப பள்ளத்தில் இருந்த அந்த இதே வந்து ஆறே வந்து ரோட்டு மேலே போய்கிட்டு இருக்கான் தண்ணி அந்த இடத்துல.
போயிட்டு. ஸோ அந்த டயத்தில், அதாவது மழை பெஞ்ச ஒரு இவங்க மாலை போகிற அந்த டயத்தில் வந்து அப்படி மேலே போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
டயத்தில் போய்
ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த தண்ணி ஃபோர்ஸு திருநெல்வேலியிலையும் மழை, அப்புறம் தாமிரபரணி தண்ணியை திறந்தே விடாமலே அவ்வளோ வெள்ளம் பெருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
தூத்துக்குடி அவ்வளோ தண்ணி இன்னும் திறந்து விடல. இன்னைக்கு திறந்து விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். நூறு சென்டிமீட்டர் இது ஒரு லட்சம் தண்ணி ஏதோ சொல்லியிருந்தாங்க, அது அவங்க கவனிக்கல ஒழுங்கா.
ஏன்னா இந்த தண்ணி வந்து இந்த தண்ணியுமே தாமிரபரணி தண்ணியிலங்கும் போது வேற லெவல் வெள்ளம் வந்து திருநெல்வேலியில பாதிப்பு, தூத்துக்குடியில ரொம்ப பாதிப்பு, திருச்செந்தூர் ஆ
திருச்செந்தூர் முருகர் கோயில்லாம் உள்ள தண்ணி ஆல்ரெடி கடலுக்கு மேலே தான் இந்த கோயில் இருக்காரு.
கோயிலே கடலுக்குள்ளதான் கோயில் இருக்கு.
ஆனால் மேலே அந்த எப்படி சொல்றது, இவ்வளோ உயரத்துக்கு தண்ணி இருக்குது. இடுப்பு உயரத்துக்கு திருச்செந்தூர் கோயிலில் மேலேயே தண்ணி இருக்குன்னா அப்போ கடல் எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க அந்த இடத்துல.
அது வந்து
யாருமே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி தூத்துக்குடி, திருநெல்வேலி திருநெல்வேலி கூட சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல, திருநெல்வேலி பஸ் ஸ்டாப்பு ஃபுல்லா தண்ணி.
எல்லாமே
அப்புறம் ஒரு சில ஒரு சில ஏரியா உள் ஏரியாக்குள்ளேயும் நல்ல தண்ணி.
பாலம் ரயில்வே ட்ராக் எல்லாம் உடஞ்சிருந்துச்சு, ரோடு உடச்சிருந்தாங்க, கீழே உள்ளது அந்த
அப்புறம் ஆ ரயில்வே ட்ராக்ல வந்து உடையல, ரயில்வே ட்ராக்குக்கு அடியில தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கு. நாங்கள் இன்னைக்கு வந்து தென்காசியில் இன்னைக்கு தான் நாங்கள் கொஞ்சம் வெளியில போனோம். வெளில போகும்போது பார்த்தோம்னா எம்கேவிகே ஸ்கூலுக்கு இந்த சைடில் செவுரு இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த செவுரு மொத்தமாக இடிஞ்சு விழுந்துருந்து ரயில்வே ஸ்டேஷன் அந்த சைடு ஃபுல்லா.
ரயில்வே ஸ்டேஷன் அந்த செவரெல்லாம் விழுந்து கிடந்துச்சு. அப்புறம் பாபா கோயில்கிட்டனா வீடு ரெண்டு மூணு தென்காசிலேயே விழுந்துருச்சுன்னாங்க. ஓட்டு வீடு இந்த மாதிரி மண்ணில் கட்டியிருப்பாங்கள அவங்க.
ஆமா, மண்ணில் கட்டி இருக்கிற வீடு இடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க.
அப்புறம் வந்து நம்ம ஏரியாவில் மொட்டை கிரவுண்டாக இருந்தது, இன்றைக்கி வந்து ஃபுல்லாக தண்ணி.
தண்ணி பார்த்தாலே தெரியும்.
அது வீடியோவில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
நாங்கள் நைட்டு டைம் எடுத்தோம் வீடியோ வந்து சும்மா போகும்போது பார்ப்போமேன்ட்டு.
ஆமாம், ஃபுல்லாக தண்ணி அந்த ரோட்டில் அன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி. நாங்கள் பட் போகல, ஏன்னா மழை பெஞ்சு தம்பி ஹாஸ்பிட்டல் அவனுக்கு முடியல, தம்பிக்குமே செம்ம காய்ச்சல், செம்ம இது என்னன்னே தெரியல.
ஆமாம், அது உண்மையை சொல்லணும்.
மாலை போட்டதுலேருந்து இப்படி தான் இருக்குது.
அவனுக்கு மாலை போட்டதுக்கு முத நாள் முத நாள் ஆரம்பிச்சது அந்த ஃபீவரு.
வந்து ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் இருக்குது.
அதுக்கப்புறம் நாங்கள் கீரமங்கலம் போயிட்டோம். கீரமங்கலத்தில் வந்து தூங்கி எந்திரிச்சவே அழுக, எதுக்கு அழுதானே தெரில. இவங்க வெளியே போயிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அழுக. சரி வயிறு வலிக்கு தான் அழுகுறான்னு போல சொல்லிட்டு மஞ்சு என்ன பண்ணாங்க, செர்லாக்கா செர்லாக் தானே, செர்லாக் இல்லை சாரி உட்வர்ட்ஸ் உட்வர்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க.
ஆமாம், செர்லாக்கெல்லாம் உட்பட்ஸ்
அழுக திரும்பியும் அழுக அழுதுகிட்டு இருந்தான்னு சொல்லி சரி ஹாஸ்பிட்டல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் அவனுக்கு ஊசி போட்டு அந்த த ஆவி பிடிக்கிறதெல்லாம் வச்சு, அவன் ஃபஸ்ட் டைம் வச்சிருக்கான் ஆவி பிடிக்கிறதெல்லாம்.
ஊசி போட்டு வந்து சரியாயிடுச்சு. ஊசி போட்டு ஆவி பிடிக்கும்
ஸோ வச்சு வந்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு.
சரியாயிடுச்சு. ஓ சளி எல்லாமே நல்லா
திரும்ப நம்ம தென் தென்காசிக்கு வந்ததும் அந்த கூலிங்கு, இப்போ ஃபேனே போடல நாங்கள், இப்போக்குள்ள ஃபேனே போடாமல் இருந்தோம்.
வந்தோடனே ஆரம்பிச்சு செம்ம கூலிங்கு.
ம் செம கூலிங்னோடனே திரும்பியும் தடுமை வந்து இன்னைக்கு காய்ச்சல் வந்து உடனே காலையில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம். தம்பியே கூட்டு போனது பிளட் டெஸ்ட் எடுங்கன்ட்டாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஜஸ்ட் கிளைமேட்டுக்கான வைரல் ஃபீவர்.
இப்போ இங்கே நார்மலாக மழை பெஞ்சு நார்மலாக அவனுக்கு காய்ச்சடிக்குது. சில குழந்தைங்களாம் வச்சு திருநெல்வேலியில் தண்ணியில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லனே தெரில உண்மையிலே.
பாவம், ஐயோ கடவுளே.
இப்போ இவனுக்கு முடியாமல் இருக்கும் போதே பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா இடத்துலையும்.
ஒரு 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 சில லேடிக்கெல்லாம் திருநெல்வேலியா தூத்துக்குடியான்னு தெரில, பிரசவ வலி வந்துருச்சு. பார்த்தியா அந்த நியூஸை?
எப்படி நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே ஃபோட்டோ ஹெல்ப் பண்ணுங்கண்ணா ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, நம்மள்ட்ட எங்கே இருக்குது, சேஃபாக இருக்கீங்களா, எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணாங்க.
நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டீங்க, நீங்கள் சேஃபாக இருக்கிறீங்களா, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க தென்காசிக்கு, சேஃபாக இருக்கிறீங்களா அப்படின்ட்டு.
அது தென்காசியில் இருக்கு.
ஏ ரெட் அலர்ட் கொடுத்த நேரமா என்னன்னு தெரியல, ரெட் அலர்ட் மழையே பெய்யல.
மழை அப்படியே நின்றுச்சு, மழையே பெய்யலை. இங்கே பெய்யலை, இப்போ பெய்யுது. இப்போ கொஞ்சம் லைட்டாக பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப பெஞ்சுக்கிட்டு இருக்கு,
பட் அங்கிட்டலாம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு போல இருக்கு. வெயிலே அடிக்கலை. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சு இந்த மழை பெஞ்சு அப்படியே டல்லாக்கி விட்டுருச்சு.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இது எல்லாருக்குமே இப்போ உடம்பு சரியில்லாத நிறைய பேர் கூட்டு வந்தாங்க ஹாஸ்பிட்டலில், குழந்தையெல்லாம் எல்லாமே.
ஆமா, இதுல என்னன்னா நாங்க வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் நாங்க மாலையே போட்டிருக்கிறோம்.
அது ஒரு மாதம் இருக்கு, அது பிரச்சனை இல்லை.
அது எப்படின்னு தெரியல. நல்லபடியா யாராவது திருச்செந்தூர்ல இருக்கிறீங்க, திருநெல்வேலியில இருக்கீங்கன்னா இப்ப கோயில், அதான் இப்ப கோயிலோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு மாசத்துக்குள்ள தண்ணி போயிடும், அவ்வளோ டைம்லாம் இல்லை. கோயில் எல்லாமே தண்ணியோட தான் இருக்கும். கடல் இருக்குல்ல, கடல் எப்படி தண்ணி உறிஞ்சிருமா? உரியாது.
அதான் கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி பார்த்துட்டு சொல்லுங்க.
வெயில் அடித்து அதெல்லாம் போனால் தான் தண்ணி இறங்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் கீழே போயிடும் தண்ணி, மேலே இருக்காது, கீழே போயிடும்.
கண்டிப்பா போயிடும். அந்த முருகர் வந்து அருள் பாலிப்பார்.
எல்லாருக்கும் வழி கொடுப்பாரு முருகர், சோதனையும் கொடுப்பாரு, சோதனை கிள்ளி விடுவாரு.
நிறைய பேர் மாலை அதொட்டியா.
அப்புறம்
ஆனா மாலை போடுறதுக்கு முன்னாடில இருந்து இப்ப மாலை போட்ட வரைக்கும் அவ்வளோ சோதிக்காரு முருகர். நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க கமெண்ட்ல கமெண்ட்ல சொன்னாரு என்ன தெரியுமானா, நான் எனக்கு அந்த இந்த மென்சஸ் வரல அந்த மாதிரி சொல்லி போட்டிருக்கும் போது முருகர் சோதிப்பார், நல்லவங்களை மட்டும்தான் முருகர் சோதிப்பார் அக்கா.
என் தம்பி
ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அழகா பண்ணியிருந்தாங்க.
இன்னைக்கும் அதே மாதிரி தான் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
நல்லவரை ம நல்லவங்களை மட்டும்தான் கம் நல்லவங்களை மட்டும்தான் முருகர் சோதிப்பாரு, கெட்டவங்களை சோதிக்கவே மாட்டார், அவங்கள கண்டுக்கிடவே மாட்டார். முத முருகர் நல்லவனா இருக்க போய் தான் உங்களை சோதிக்காரு, கவலைப்படாதீங்க, முருகர் கண்டிப்பா கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
முடியல உண்மையிலே வந்து தம்பிக்கு நான் மாலைப்புறம் முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் ஏன் நான் சோகமாக இருக்கேன்னு கூட இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு கேட்டிருந்தாங்க, எதுக்கு சோகமாக இருக்கீங்க அப்படின்னு.
ஒரு அக்கா கேட்டாங்க, ஆமா எதுக்கு சோகமா இருக்கீங்கன்னு.
நான் ஊருக்கு தான் போயிட்டு வந்தோம், பட் ஆனால் ஏன் சோகமாக இருக்கேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ தான் இந்த வார்த்தையை சொன்னாங்க. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது நானும் வீடியோலாம் வரும்ல, முருகர் கிள்ளி விடுவார், ஆனால் அள்ளி கொடுப்பாரு அப்படின்லாம். நான் அள்ளி கொடுத்தாலும் எனக்கு அள்ளியெல்லாம் கொடுக்க வேணாம், பத்திரமா இருந்தால் போதும், சரி பண்ண.
எங்க எங்க புள்ளைய நல்லபடியா இது பண்ணா போதும் அவனுக்கு.
ஆமாம், இந்த சின்ன முருகரை வந்து கரெக்டாக இருந்தால் போதும்,
நிறைய பேர் நிறைய பேருக்கு தெரியல என்னன்னா, நம்ம தர்ஷ்குட்டியுமே மாலை போட்டிருக்காரு முருகருக்கு.
வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், முருகருக்கு மாலை போட்டிருக்கோம்.
அது நிறைய பேருக்கு தெரியாது, வீடியோவும் எடுக்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட
இன்னொரு தடவை இல்லை இல்லை இன்னும் ஏதாவது ரீல்ஸ் பண்ணும் போது நாங்கள் வீடியோ ஏன்னா எடுக்கிறோம் ரெண்டு பேரும். அவனும் மாலை போட்டிருக்கோம்
ஒரே ஒரு மாலை போட்டிருக்காங்க, துளசி மாலை. கோயிலுக்கு போய் சாமி பூசாரி கையால போட்டு மாலை அது.
போட்டது.
ஸோ அது வந்து
சரி, எல்லாருமே சேஃபாக பத்திரமா இருங்க. எங்களால் முடிஞ்சது இதுதான் பண்ண முடியும்.
எஸ்
ஸோ திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், அப்புறம் எந்த ஏரியாலும் தெரில, நிறைய தென்காசி.
தென்காசி, தென்காசியில இருக்கிறவங்களே.
இங்கே வந்து கொஞ்சம் நார்மலான மாதிரி தெரியுது, பட் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
நாங்கள் அவுட்டர்ல இருக்கனால எங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல.
நாங்கள் ஐடியில் இருக்கோம், மேட்டில் இருக்கோம். இந்த தண்ணி இந்த தண்ணி எல்லாம் கீழே இப்படி தான் போகும்.
ஐடி முக்குல.
கீழே நான் இங்கே இருக்கோம், பட் இப்படியே தான் தண்ணி கீழே போயிடும். நாங்கள் இருக்கிறது இந்த பிளேஸு. ஸோ கீழே எல்லா தண்ணியுமே கீழே தான் போகுது. கீழே எப்படி இருக்காங்கன்னு தெரில, அங்கெல்லாம் போகவே இல்லை. பட் இருக்கிற பக்கத்து ஏரியா, பக்கத்தில் இருக்கிற இடத்துல மட்டும் தண்ணி தேங்கி ஃபுல்லாக இருக்குது. கடல் மாதிரி இருக்கும் பார்க்க.
ஆமா
ரோட்டில் தண்ணி இருக்குது ஃபுல்லாகவே. அந்த இடத்துல எப்போவுமே தண்ணி இருக்கும். இந்த தடவை ரொம்ப இருக்குது. ஃப்ளாட்லலாம் ரொம்ப தண்ணி இருக்குது பக்கத்துலேயுமே.
ஆமா
பட் யாருக்கும் ரொம்ப அளவுக்கு மேலே ஏறி அந்த மாதிரிலாம் தண்ணி இல்லை, ஏன்னா ஃபுல்லாகவே ஹீட்டு.
இல்லை பட் ஆனால் திருநெல்வேலியில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க.
ஆமாம், தூத்துக்குடியில் இருக்கவங்களும் தூத்துக்குடியிலலாம் ரொம்ப பேர் தண்ணியில் அடிபட்டு இருக்காங்க.
பக்கத்தில் யாரும் இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க. ஆமாம்,
எப்படியாவது சேஃபாக பத்திரமா இருங்க.
நல்லா இருங்க, சேஃபாக இருங்க. அதே தான் நாங்கள் எங்களுக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறோம். கடவுள் நல்லவங்களை மட்டும்தான் சோதிப்பார், ஆனால் கண்டிப்பாக கைவிட மாட்டார்.
அப்போ திருச்செந்தூர் அப்புறம்
சோதிக்காரே. ஒருத்தங்கெல்லாம் ஒரு வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, திருநெல்வேலியில் ஒரு வீடு அப்படியே இடிஞ்சு, எனக்கு வந்து அந்த அந்த வீடியோ பார்த்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
சாஞ்சி விழுந்தது ரொம்ப வந்து, அதுவும் ரெண்டு ரெண்டு மாடியா?
தெரில, ரெண்டு மாடியா என்னன்னு தெரில.
ரெண்டு மாடி தான்.
எனக்கு அதை பார்த்ததும் ஒரு வீடுக்காக நம்ம எப்படி ஏங்குறோம், ஒரு சொந்த வீடு எவ்வளோ ஆசைப்பட்டெல்லாம் கட்டிருப்பா கட்டியிருப்பாங்க அந்த வீடை.
அதுவும் மெயின்ல இருக்கு வீடு. ரோடு ரோடு பக்கத்துல வீடு, பின்னாடி ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கு. பட் அந்த ஓட்டு வீடு வந்து நார்மலா ஓட்டு வீடு வந்து பெருசா கட்டியிருக்க மாட்டாங்க, ஆலப்பிளாக்கெல்லாம் கட்டியிருப்பாங்க.
ம்.
அந்த வீடு அப்படியே இருக்கு. ஆனா இந்த பெரிய மாடி வீடு வந்து அப்படியே சாஞ்சிருச்சு. அதுல கம்பியே இல்லாத மாதிரி இருந்துச்சு அதை பார்க்கும்போது.
கவலை ஆமா, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கவர்மெண்ட் ஏதாவது அவங்களுக்கு பண்ணுவாங்க, பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏன்னா நம்ம தெரிஞ்ச அந்த ஒரு வீடு தான் எங்களுக்கு ஃபுல்லாகவே வந்திருக்கு. ஆனால் இதை பாருங்க, நான் இதை பாருங்க, இந்த ஊரில் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடு தான் வந்திருக்கு.
ஆமா,
மற்ற இடத்துல தெரில.
நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கக்கா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது வீடியோ போடுங்க, ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரம் பேராவது பார்ப்பாங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
அந்த ஒரு ரீசனால தான் நம்ம வீடியோ போடுறோம். நாங்கள் சேஃபாக இருக்கோம்,
ஏற்கனவே சென்னைக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தோம்.
பேசி போட்டிருந்தோம்.
ஆமாம், எல்லாருமே
அது மட்டும் இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில் நடக்கிறத வந்து நிறைய பேர் பேசுறீங்க. சென்னையில் நடக்கிறத நாங்கள் பேசுகிறோம், நாங்களே பேசுகிறோம். ஆனால் கீழ் மாவட்டத்தில் இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் மாவட்டம், சாரி தென் மாவட்டத்தில் இருக்கிற எங்கள் நம்மளோட ஊரை பற்றி யாருமே பேச மாட்டேங்காங்கன்னு தான் ஒரு கவலை.
தென் மாவட்டம், கீழ் மாவட்டம் இல்லை தென் மாவட்டம் ஹலோ
இப்போ நாங்கள் உள்ளூரில் இருக்கிறோம், உள்ளூரில் இருக்கப்பே நாங்கள் பேசுகிறோமே தவிர ஒரு சில பேர் தான் இதை பற்றி பேசுகிறாங்க.
பேசுகிறாங்க.
ஆமாம்
அதுவுமே எல்லாருமே தூத்துக்குடியில் இருக்கிறவங்க, திருச்செந்தூர் சைடு இந்த மாதிரி இருக்கிறவங்க யூடியூபர்ஸ் நிறைய பேர் பேசி வீடியோ போட்டிருக்காங்க.
ஆமாம்
ஸோ அவங்களாம் ரொம்ப, ஆனால் எல்லாருமே அவங்க தண்ணியில் இருக்காங்க.
ஆமாம்
தண்ணியில் இருந்த மாதிரி தான் வீடியோ போடுறாங்க. நிறைய பேர் போட்டிருக்காங்க, நிறைய பேர் நாங்களும் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை, எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க இந்த மாதிரின்னு.
ஆமாம். ஸோ சென்னை வந்து மாநகரமாக இருக்க போய் அதை பற்றி நிறைய பேர் பேசுகிறீங்க. பட் ஆனால் நிறையா மாவட்டங்களும் தெரிய மாட்டேங்குதா என்னன்னு தெரியல.
இது வந்து தெரியலை,
பே இது வந்து அந்த அளவுக்கு டெவலப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால யாரும் கண்டுக்க மாட்டேங்காங்களான்னு தெரியல. தயவு செய்து எந்த ஊராக இருந்தாலும் சரி, தயவு செய்து அதை பற்றி பேசுங்க.
தண்ணியில் அடிபட்டவங்க மனுஷன்தான் உண்மையிலேயே.
மனுஷங்க தான், எல்லாருமே மனுஷங்க தான். சென்
பட் ஆனால் இங்கே யாருமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது உண்மையிலேயே.
தெரியல. தென்காசியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேற்று பார்த்தப்போ போலீஸில் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் ஒரு ஒரு பெரிய ட்ரக், மிலிட்ரி ட்ரக் மாதிரி இருந்துச்சு, அதில் போனாங்க.
ஆமாம், பெரிய வண்டி, அந்த வண்டியை போலீஸ் எல்லாமே வந்துட்டாங்க. பட் ஆனால் அந்த ஹெல்ப்புங்கிறது அங்கிட்ட எதுவுமே வரல.
பட் ஆனால்
இங்கிட்டு வேணாம், அந்த சைடு இங்கிட்டு எல்லா கடையுமே ஓப்பனில் தான் இருக்குது. பட் திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கடை ஓப்பனே இல்லைங்கிறாங்க.
ஆ அதெல்லாம் பண்
சில கடை தான் ஓப்பன் பண்ணியிருக்கு. அது பட் தண்ணிக்கு எப்படி ரொம்ப தூரத்தில் இருக்கு போல இருக்கு.
ஆனால் ஒரு ஒரு சில பேர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொண்டு வந்த சாப்பாடை சமைச்சு நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்காங்க. வெள்ளத்தில் வந்தவங்க தூத்துக்குடியில இருந்து, தூத்துக்குடியில் ஒரு அப்புறம் திருநெல்வேலியிலலாம் ஐயப்பன் கோயிலுக்கு வந்தவங்க என்ன சாப்பாடு அவங்களுக்கு அவங்களுக்கு கொண்டு வந்த திங்ஸில் சாப்பாடு பண்ணி சமைச்சு வெள்ளத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு செஞ்சு போடுவாங்கல்ல இடையில, ம் எல்லாருக்கும் கொடுக்கும்.
அது உண்மைக்குமே ரொம்ப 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 நல்லது. அவங்களுக்குலாம் கோடி கோடி புண்ணியம் தான் நான் சொல்லுவேன்.
பெரிய விஷயம்.
தயவுசெய்து எந்த ஊரில் நடந்தாலும் அதை பற்றி பேசுங்க. ஸோ யாராக இருந்தாலுமே வந்து பாருங்க, இது பண்ணுங்க. சென்னையிலலாம் நான் நியூஸ்லலாம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இங்கே தென் மாவட்டத்தில் யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி எந்த நியூஸும் நான் பார்க்கல.
இங்கே யாரும் ஹெல்ப் நியூஸும் வரல.
மேபி நான் பார்க்காம இருக்கேன்னா இல்லாட்டி வரலையானும் எங்களுக்கு தெரியல.
எங்க ஆமாம் இல்லை, மேக்ஸிமம் இன்ஸ்டாலே உங்களுக்கு எதுனாலுமே அப்டேட் பண்ணிடுவாங்க. பட் இன்ஸ்டால எதுவுமே இல்லை. அந்த வீடு விழுந்தது, ஆமாம் வீடு விழுந்தது, ஆமாம் வீடு விழுந்தது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சாரி பெரிய விஷயம் தான் அது.
ஆனால் மீனவர்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, தூத்துக்குடி மீனவர்கள்.
இல்லை அந்த மாதிரி சின்ன வீடியோவாக தான் நாங்கள் பார்த்துருக்கோம் ஃபுல்லாகவே. வீடு விழுந்தது, தண்ணியில் அடிபடுறது, அப்புறம் இந்த லேடியெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்களா வயசானவங்க பாட்டிங்களா, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. தண்ணி போகிறது, அப்புறம் என்ஜாய் பண்ணுற வீடியோஸ் நிறைய பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க.
ஸோ நாங்கள் வந்து போலீஸை யாருமே எந்த குறையும் சொல்ல, போலீஸ் அண்ட் மீனவர்கள், ஆர்மி எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பி.
அந்த வீடியோ ஹெல்ப் பண்ணுறாங்க. வண்டி இங்கே வந்துருச்சு, ரெண்டு மூணு வண்டி போச்சு.
ஏன்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம், நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, சென்னையில் வந்து ஒரு அப்படியே ஒரு ஒரு திட திரண்டு வந்தாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னத்தில் சென்னையில் வெள்ளம் வந்துச்சுன்னொடனே ஒரு படையே திரண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து யாருமே வராத மாதிரியே இருக்குது. எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ஆ வராத மாதிரி உண்மையிலே அப்படிதான் இருந்துச்சு.
உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்குதா இல்லையா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இன்ஸ்டா நீங்கள் சில பேர் நியூஸ்லேயே பார்ப்பீங்க, சில இடத்துல சில பேர் காப்பாற்றுறாங்க. ஏன்னா நாங்கள் காப்பாற்றுறதை பார்க்கும்போது எல்லாம் வந்து வெளியாளுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது, எப்படி இருக்குன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க இன்னொரு வீட்டு அப்படிதான் தெரியுதே தவிர, அப்புறம் மீட்பு பணியில இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர்.
அப்படிதான் தெரியுது வீடியோ வர்றது போகிறோம். ஆ நிறைய பேர் பார்க்குறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். கயிறை கட்டி இழுத்துட்டு போகிறது அதெல்லாம் நிறையா இருக்குது. கப்பலில் வந்து போட்டில்.
நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா சென்னையில பார்த்த அளவுக்கு நாங்கள் இங்க பார்க்கல அப்படிங்கிறத சொல்றோம்.
ஆமாம் ஆ எஸ். ஆனால் இங்கே அங்கே விட இங்கே ரொம்ப தண்ணின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழை, நூறு வருஷத்துக்கு பெய்கிற மழை ஒரே நாள்ல பெஞ்சு ஓஞ்சிருச்சு.
ஒரே நாளில் பெஞ்சிருக்கு
சென்னையை விட அதிகம்னு சொல்லியிருக்காங்க.
அதிகம்.
அது நான் நியூஸ்ல பார்த்தேன்.
ரெண்டாவது பாலம் இங்கே வந்து நிறைய இருக்கு, நிறைய அந்த ஆறு இந்த ஆறு அந்த ஆறு நிறைய ஆறு இருந்துமே ஆனால் இது ஃபுல்லாக வீடு எல்லாம் வந்திருக்கு.
சென்னையில வந்து வெறும் ம்
இதுவே அந்த பாலம் இல்லாமல் இருந்திருந்தா நிலைமை எப்படி இருக்கும்?
ஊரே மூழ்கி இருக்கும்.
இப்போவே எப்படின்னா கீ வீடு ஃபுல்லாகவே தண்ணி தாங்க அங்கே. நான் பார்த்த வீடியோவில் கீ வீடு ஃபுல்லாக தண்ணி. கீ வீட்டுக்கும் இப்படி தான் இருக்குது. இதான் கேப்பு கீ வீட்டுக்கு, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அது எப்படின்னு தெரில. இவ்வளோ பாலம் இருந்துமே தடை. நிறைய பேர் ரீல்ஸ் போடும்போது அது என்ன சொல்கிறாங்கன்னா தாண்டா திருநெல்வேலின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு.
கஷ்டம்
சரி ஓகே, நம்ம பார்க்கலாம். இது எல்லாருமே போட சொன்ன வீடியோ தான். எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. நடந்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம்.
சொல்றோம், நாங்க சொல்றோம்.
நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். சரி ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய லேக் அப்பல்ஸ் லெக்சரல்.
சரி, பாய். உங்களுடைய லேக் செக்ஷரல். பாய்.
பாய், சேஃபாக இருங்க.